V S Kitchen புதினா புளி துவையல், மருதாணி கிடையாதுங்க, இது புதினா புளி துவையல் தான். புளி வரமிளகா வச்சு அரைச்சிருக்கோம். நல்லா புளிப்பாக சாப்பிட்றது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய கட்டுனா ஒரு கட்டு, சின்ன கட்டுனா ரெண்டு கட்டு எடுத்துக்கலாம். சுத்தமாக ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி, பூண்டு, வரமிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி எல்லாமே எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கணும். எண்ணெய் ஊற்றி புளி வரையில் வதக்கிக்கணும். பூண்டு நல்ல பெரிய பூண்டாக ஒரு ஒரு பூண்டு எடுத்துக்கணும். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி, நம்ம புதினாக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் காரமாக காரம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த துவையல். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாம் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு தண்ணி விட்டு நல்லா மண்ணு கிண்ணு இல்லாமல் சுத்தமாக அலசி எடுத்து தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி புளியில் அந்த நாரெல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணிக்கலாம். நார் கொட்டை இதெல்லாம் இருந்தால் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த துவையல் நல்லா டேஸ்டியாக இருக்கும், புளிப்பாக. உளுந்து வடையெல்லாம் வச்சு சாப்பிடும்போது உளுத்த வடைக்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நல்லா ரெண்டு தண்ணி விட்டு நல்லா வடிகட்டி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் விட்டு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சுருள சுருள எல்லாம் வதக்கிக்கணும். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு, அப்புறம் வரமிளகா, புளி எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்ட பெருங்காயம் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. மிளகாய் நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். இந்த துவையல் அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். மிக்சியில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைப்போம். அம்மியில் இருக்கும் நல்லா கெட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த துவையல் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மாதம் வச்சு சாப்பிடலாம். வெளியில் எடுத்து வச்சோம்னா ஒரு பதினஞ்சு நாள் வச்சுருக்கலாம். நல்லா புளிப்பாக இருக்கும். கலந்த சாதத்துக்கு வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட அம்மா நல்லாயிருக்கும். இந்த புதினா துவையல் பிடிச்சிருந்துச்சுன்னா.